கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தலாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கைக்கொள்கிறவன் பாக்கியவான் என்றார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் சொல்றார். அடுத்தது திருடனை போல வருவேன் சொல்றார். மனுஷகுமாரன் என்ன நாழிகையில் என்ன நாளில் வராருன்னு சொல்லி பிதாவுக்கு தான் தெரியும், குமாரனுக்கு தெரியாதுன்னு சொல்கிறார். ஆகவே இப்போ நடக்கிற சம்பவங்களை நாம் பார்க்கும்போது பூமி அதிர்ச்சி, எங்கே பார்த்தாலும் பூமி அதிர்ச்சி, கொள்ளை நோய், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், பஞ்சம் நடப்பிக்கிறத கண்கூட நான் பார்க்கிறது. இந்த அடையாளங்கள்லாம் எதை குறிக்குதுன்னு சொன்னால் ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது, சீக்கிரம் வர போகிறார். அதைக்கு சொல்கிறாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனத்தை கை கொள்கிறவன் யாரா? பாக்கியவான் சொல்றார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். ஆக இந்த புத்தகத்தை தொடங்கும் போது முதல் அதிகாரத்திலே சொல்லிடுறாரு. மூன்றாவது வசனத்தில், ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில், இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாக இருக்குது. பாருங்க, ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டார், இந்த தீர்க்கதரிசன வசனங்களை கை கொள்கிறவர்கள் யாரா? பாக்கியவான்கள். ஆகவே இந்த வசனத்தை நம்ம கை கொள்கிறோம், நம்ம பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆகவே ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறபடினால சீக்கிரமாக வரப்போகிற ஆண்டவரை சந்திக்க நம்ம ஆயத்தமாக இருப்போம். ஆமோஸில் வாசிக்கிறோம், இதோ உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. எசேக்கியேலில் சொல்கிறாரு, நீ ஆயத்தப்படு, நீ கூட்டனை கூட்டத்தை ஆயத்தப்படுத்து, மூணாவது அதுக்கு காவலாளனாயிருன்னு சொல்லி. ஆகவே ஆண்டவருடைய வருகை பழைய ஏற்பாட்டிலே சொல்லிட்டார் வரேன்னு சொல்லி. ஆகவே வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருப்போம். கடைசி காலத்தின் தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்வோம், பாக்கியவான்களாய் தொடர்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் கை கொள்கிறதுனால பாக்கியவான்கள் சொல்லி சொன்னீங்களப்பா. ஆக தொடர்ந்து இந்த கை கொண்டு பாக்கியவான்களாய் தொடர்ந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.